Welcome to my channel. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, நாவல் பழ ஜாம் எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். 20 நிமிஷத்தில் செஞ்சிடலாம். நாவல் பழத்தை நான் நல்லா எடுத்து க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். அதே மாதிரி நீங்களும் எடுத்து க்ளீன் பண்ணி வச்சுங்க. அதில் 2 கிளாஸ் தண்ணி ஆட் பண்ணிங்க. அடுப்பை ஹை ஃப்ளேம்லேயே வச்சுங்க. நல்லா ஹீட் ஆகட்டும். இப்போ தண்ணி நல்லா ஹீட்டாக இருக்கும். ஒரு பிளேட் போட்டு மூடிடுவோம். நல்லா கொதிக்கட்டும். இப்போ கொதிச்சிருச்சு. அதை எடுத்து நம்ம வடிகட்டி வச்சுப்போம். கொட்டையை மட்டும் தனியாக எடுத்து நீக்கி வச்சுருவோம். நான் வெள்ளைப்பாவு காய்ச்சி வச்சுருக்கேன். அதோடு இதை சேர்த்துப்போம். சேர்த்துக்கிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். இப்போ நல்லா ஜாமுன் ஹீட்டாக ஆகிற மாதிரி ஆயிடுச்சு. பாருங்கள், நல்லா சுண்டி ஜாமுன் பதத்துக்கு வந்துருச்சு. அதை நீங்கள் கையில் எடுத்து வச்சு பார்த்தீங்கன்னா ஒட்டுற மாதிரி இருக்கும். நம்ம ஜாமுன் ரெடி ஆகிடும். கிண்டிக்கிட்டே இருங்க நல்லா. பாருங்கள், நல்லா ஜாமுன் பதத்துக்கு வந்துருச்சு. நம்ம இப்போ ஒரு பிளேட்டில் அதை ஊற்றி ஆற வைப்போம். ஆறுனதுக்கப்புறம் நம்ம ஜாமுன் நல்லா கட்டி பதத்துக்கு வந்துடும். மறக்காமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.